ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, அதாவது டீசல் மைலேஜ் பார்த்தோம் சும்மா நெல்லுக்கு. இருங்க ஒரு நிமிஷம். இது என்ன பில்லுன்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு பில்லு. என்ன கணக்குன்னே தெரிலங்க பாருங்கள், மனசாட்சியே இல்லாத. அதாவது பால் பண்ணைகிட்ட தஞ்சாவூருக்கு போகிற வழியில் பால் பண்ணையை தாண்டி ஒரு டோல்கேட் இருக்கும் பாருங்கள். அந்த டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்காரு. வந்துட்டு மறுபடியும் போகிறதுக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரில. நமக்கு வேறு இங்கிலீஷ் அரைக்குறையா, அதனால தெரியல. தொள்ளாயிரரூவா போவையில் பார்த்தீங்கன்னா காட்டலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது தேதி நண்பா. இன்னையோட பார்த்தீங்கன்னா ஃபீல்டு வந்து முடிஞ்சுது, அவ்வளோதான். இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கெல்லாம் தஞ்சை கோயிலுக்கு போயிட்டு, அதாவது தஞ்சாவூரில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போயிட்டுருக்கு நண்பா. அப்புறம் பக்கத்து ஊரில் ஒரு ஃபீல்டு விசாரிச்சிருக்கு. அது ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு தான் ஓடுதாமா. கைக்கு கைக்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா தானாம்மா, இரநூறுவா போக. அதில் என்ன நண்பா மீதி பண்ணுறது? ஓட்டுறதே வேஸ்ட்டு. ஓட்டி தேய்மான செலவு வெளியே கொடுக்குறத விட கம்முன்னு எதுவும் பொருள் தேவையாத கம்முன்னு வீட்டுக்கு போகலாம். என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கிற மாதிரி போய் ஓட்டி ஆறுநூறுவா எழுநூறுவா தேய்மானம், டீசல் செலவு உடனே நாலு நானூறுரூவா காலி ஆயிடுது. மீதி அப்புறம் எங்கே போய் மீதி பண்ணுறது? சரி வாங்க டீசல் பில்லு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பதினஞ்சாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஓடி இருக்கிறேன். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காட்டில் ஓட்டினது. ஒன்று ஐம்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு பத்து, ரெண்டு மணி நேரம், மொத்தம் எட்டு ஐம்பது ஆச்சுங்களா. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டீசல் காசு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா. லிட்ரு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லிட்ரு நாலு இது லிட்ரு பிடிச்சிருக்குது. நாற்பத்தி மூணு லிட்டரா. ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆர்பிஎம் தான் வச்சுருக்கிறேன். கீருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் வச்சுருக்கிறேன். அதே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி ஒரே காட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணி நேரம் ஓடிச்சு. ஆ பத்தரை மணி நேரம். அதாவது இந்த ஒன்று ஐம்பதை சேர்த்தி இதில் எட்டு ஐம்பது வருது, இந்த ஒன்று ஐம்பது இதில் வந்துடும். சரி அந்த கணக்கு கொடுங்க. பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பது ஒரே காட்டிலே ஓட்டியிருக்கேன். டீசல் காசுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுரூவா அறுபது காசு. லிட்டருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது புள்ளி எட்டு லிட்ரு. முப்பத்தெட்டுங்களா, முப்பத்தொம்போது, நாற்பது, மூ இதுவும் பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டு தான். ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிமூணு தான் வச்சு ஓட்டினேன். ஆ பதிமூணு ஆள் பதிமூணு ஆர்பிஎம் தான் வச்சு ஓட்டினேன்.
அதுக்கு இதுக்கு என்ன கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நாற்பத்தி மூணா முப்பத்தொம்போதா முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாலு லிட்ரு கம்மியாக இருக்குது. நாலு லிட்ரு எதனால கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, மேடு வேறு முரட்டு பள்ளமாக இருக்குது. ஏற்கனவே நேரம் கெட்டு போச்சு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குது போய் இதே வண்டியை சாய்ச்சிக்கிட்டோம்னா இன்னும் பெரிய வம்பாக போயிடும். அதனால் மேடு இறங்கட்டும், தெளிவாக உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இந்தா அவ்வளோதான், காட்டுக்காரர் அக்கறையாக கூட்டிகிட்டு போகிறாரு, இதில் தாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா கூட இருக்க மாட்டேன்து, வெறி ஆகுது. என்ன பண்ணுறது அப்புறம், வெறி ஆனாலும் வெறி ஆகலனாலும் அதெல்லாம் நம்ம ஊரில் தான். வெளியே வந்து வித்த வேலை காட்டினோம் அவ்வளோதான், பொழந்து கட்டிடுவாங்க. ஒரு பழமொழி தான் நண்பா, சிங்கம் வந்து காட்டில் தான் ராஜா, ஊருக்குள்ளே வந்தால் ஜோக்கர் மாதிரி தான். அதாவது சர்க்கஸ் ஜா சர்க்கஸில் சுற்றும் பாருங்க, அந்த மாதிரி தான். செங்குத்தாக இறங்கிலன்னு பார்த்தீங்கன்னா ம மனுஷனுக்கு உசுரே போயிடுது, அடிவத்தில் புளியை கரைக்கிற மாதிரி. நேற்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீல் டிரைவ்காரர் வந்து சல்லுன்னு இறக்கி பிரேக் அடித்தார், கட்டர் பார் ஃபுல்லாக மேலே தூக்கியிருந்தார். டப்புன்னு அப்படியே பின்னாடி வீல் தூக்குச்சு. நமக்குன்னா சரி ரைட்டு, டிரைவர்லாம் இந்த மாதிரி ஆளை தான்டா போட்டு ஓட்டணும் அப்படின்ட்டு மனசுலேயே வச்சுக்கிட்டேன், விட்டுருந்தேன் நண்பா. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல் இது இல்லாத அந்த வயல் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதாவது வந்து பாருங்கள், நாற்பத்தி மூணு லிட்ரு, இது முப்பத்தொம்போது லிட்டருங்களா? அப்போ எத்தனை நாலு லிட்ரு டீசல் வந்து கம்மியாயிருக்கு. பதிமூணாயிரம் ரூபாயும் வச்சு ஓட்டினதுக்கும் பதினாலாயிரம் ரூபாயும் வச்சு ஓட்டினதுக்கும் ரெண்டும் ஒரே கீர் தான், லோ ஃபஸ்ட்டு தான். மூலையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பியில் தள்ளி விட்டு செகண்டில் தள்ளி விட்டு ஓட்டுவோம். அதே மாதிரின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் டிஃப்ரெண்ட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு கார்டு மாறி இருக்கிறேன். ஒன்று ஐம்பது ரெண்டு ஐம்பது ரெண்டு பத்து ரெண்டு மணி நேரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு கார்டு மாறி இருக்கிறேன். காட்டுக்கு ஒரு ஒரு லிட்ரு. அதாவது ரொம்ப பெருசாலாம் இல்லை நண்பா. இந்த காட்டுலேருந்து, அதாவது இந்த கம்பத்துலேருந்து இந்த கம்பத்து தூரம், அதாவது ஒரு ஐம்பது அடி இந்த ரேஞ்சில் தான் தாண்டி இருப்பேன். பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜெல்லாம் குறையில நண்பா. பதிமூணாயிரம் ரூபாய் வச்சு ஓட்டுறதுக்கும் பதினாலாயிரம் ரூபாய் வச்சு ஓட்டுறதுக்கும். பிடிஓ பவரை பொறுத்த வரைக்கும் இப்போ நெல்லுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாலரை லிட்ரு. அதாவது நம்ம தூங்குற பங்கு அங்கே தான் இருக்கும், அந்த இடத்துல பங்கு இருக்கும் தெரியும், அந்த பங்கில் தான் நண்பா தூங்குவோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். டீசலை ஃபுல் பண்ணிட்டு மறுபடியும் ஏரியாவிலெல்லாம் போய் ஓட்டிட்டு எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் மறுநாள் காலையில் டீசல் பங்கில் கொண்டாந்து நிப்பாட்டிடுவோம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அடிப்போம். அப்படி தான் நாம் வந்து மைலேஜ் செக் பண்ணுவோம். நமக்கு வந்து அப்படி எனக்கு அப்படி செக் பண்ணி தான் பழக்கம். எனக்கு அப்படி செக் பண்ணால் தான், ஏன்னா அப்போ தான் இப்போ ரோட்டில் ஓடுற டீசலுக்கு யார் காசு தருவா சொல்லுங்கள். அதனால அந்த மாதிரி தான் நான் செக் பண்ணுவேன். அப்படி செக் பண்ணுறது பெட்ரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு நாலரை லிட்ரு போயிருக்குது நண்பா நெல்லுக்கு.
க்ரெஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூஸில் தான் இருக்குது. சும்மா லைட்டாக க்ரெஷரும் மேலே க்ரெஷரும் கீழே இருக்க அல்லரும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இவ்வளோ தான், அரை இன்ச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படியே ஃப்ரீயாக ஓடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலரை லிட்டர் தான் நமக்கு. மக்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு தான் நண்பா போகுது. நாலு நாற்பது, நாலு அஞ்சு, பச்சை தட்டாக இருந்ததுன்னா அஞ்சு லிட்ரு போகும். பிடிஓ பவரை பொறுத்த வரைக்கும் ஜாண்டீர் பரவாயில்ல, மைலேஜ் நல்லா இருக்குது. உழவுக்குலாம் எப்படி என்னான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அதே மகேந்திரான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மணிக்கு அஞ்சு லிட்ரு கேரண்டியாக இழுக்குது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரையும் தா தாத்தங்காரப்பேட்டையில் ஒரு வண்டி இருக்குது, தாண்டப்பட்டியா தாத்தங்காரப்பேட்டையா, அது அந்த ஊர் மட்டும் நமக்கு தெளிவாக வாயில் வரமாட்டேங்குது நண்பா. என்ன தான் அங்கே புழங்கிட்டு இருந்தோம்னாலும். இன்றைக்கி இந்த வண்டி வந்திருக்குது நண்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இவ்வளோ மைலேஜ் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உண்மையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில, அஞ்சு லிட்டர் போகுதுங்கிறாரு. பிடிஓ பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் நல்லாயிருக்கு. பிடிஓ பவர்னு இல்லை, P T O power mileage. Okay நண்பா, ஓகே பாய். ஃபீல்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமாக சந்திப்போம். அதே மாதிரி ஒரு லைக் போட்டு விட்ருங்க, முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே டிராக்டர் வச்சுருக்க உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை ஹார்வெஸ்டர் எடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிற நண்பர்களுக்கோ அப்படியே டக்குன்னு ஒரு ஷேர் பட்டன் அடிச்சு விடுங்க பார்க்கலாம் நண்பா. அண்ணா எந்தெந்த காடுண்ணா? Okay bye.